சரஸ்வதி, சித்தர்காடு சம்பந்தங்குளம் கோயில் சார்பாக நாங்கள் பேச வந்திருக்கோம். இந்த சித்தர்காடு சம்பந்தங்குளம் இந்த பத்து நாள் திருவிழா கோயில் கோயிலில் வந்து திருவிழாவை ரொம்ப விமர்சையாக செய்வாங்க. அதில் எட்டு நாள் உற்சவம் நல்லாவே நடந்தது. இப்போ நேற்று ஒரு இந்த பாடல் ஒலிபெருக்கினால சவுண்டு அதிகமாகிட்டு சொல்லாமல் எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாமல் வந்துட்டா உடனே அறநிலையத்துறையில வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதில் எங்கள் எல்லாருக்குமே கோயில் சம்ம வருத்தம். அதை வந்து கவலைகளை மறக்கவும் நிம்மதியை தேடி தான் அந்த கோயிலுக்கு வரோம். அவ்வளோ அழகாக இந்த கோயில் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அவ்வளோ அழகாக அம்மா அம்பாள் எடுக்கணும், எந்த சாமியை எடுத்தாலுமே சர்வ அலங்காரத்தோட ரொம்ப அழகாக இருக்கும். அதையும் குறை சொல்லியிருக்கிறாங்க.
யாருக்கு அவர் சொல்கிறது?
அங்கே அறநிலையத்துறையில் எல்லாம் தான் சொல்கிறாங்க, சரி இல்லை சுத்தம் இல்லை அப்படின்றாங்க. சுத்தம் நீங்களே பாருங்கள், சுற்றி வந்து பாருங்கள். நேற்று திருவிழா நடந்திருக்கு, சாப்பாடு நடந்திருக்கு, அப்படி இப்படி இருக்கலாம் தான், சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கலாம். அதுக்காக சுத்தம் இல்லைங்கிறது சர்வ அப்படி சொல்லலாமா? அது தப்பு தானே.
இது காழ்ப்புணர்ச்சியில் நடந்ததாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
எங்கள் அர்ச்சகர்.